பெண்கள் வந்து நிறைய அவநம்பிக்கைகளோட வாழ்ற பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. கணவனை இழந்தவங்க அந்த மாதிரி. அவங்களுக்கு நான் சொல்ற விஷயம் வந்து, நம்பிக்கை இழக்காதீங்க, நம்புங்க.
ம்.
எங்களால முன்னுக்கு வர முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்க மனசுல வந்தானா டெஃபினட்டா அவங்களால முடியும். அதே மாதிரி ஒருத்தர் இறந்துட்டாங்க, குடும்பத்துல ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அவங்களையே நினைச்சு அழுதுகிட்டு இருப்போம். ஆனா ஒரு ஆத்மா, இப்போ ஒரு சோல் வந்து இப்ப என் வயிற்றுல பிறக்குது அப்படின்னா, தொப்புள் கொடி அறுத்ததோட நீ யாரோ நான் யாரோ, பெத்தவ யாரோ புள்ள யாரோ, ஆனா கடமை, Responsibility அது என்னன்னா, அந்த குழந்தைய வளர்க்கணும், பால் கொடுக்கணும், வளர்க்கணும், அதை ஒவ்வொரு ஸ்டே Stage லயும் அதை வளர்த்து ஒரு பெரிய ஆளாக்கி கல்யாணம் பண்ணி ஒரு இடத்துல நம்ம கொடுக்குறோம். இது எல்லாமே நமக்கு கடவுள் கொடுத்த Responsibility. கட்டாயிருச்சு. இனிமே நீ நான் நீ நானும் சம்பந்தம் இல்லை. அதுதான் சில பிள்ளைகள் வந்து பெத்த தாயும் தகப்பனையும் கொண்டே ரோட்ல கொண்டு போய் பையோட தூக்கி போட்டு நீ எங்கேயா போ, அனாத ஆசிரமத்துல போய் சேரு, இல்லைன்னா அனாத ஆசிரமத்துல கொண்டு போய் விட்டுறாங்க. இன்னைக்கு இருக்க பெரிய பெரிய லெஜண்ட்ஸ் கூட அந்த வேலையை பண்ணியிருக்காங்க, பண்றாங்க. நான் என்ன சொல்றேன், அந்த தவறுகளை பண்ணாதீங்க.